இந்த வீடியோவில் சில அழகான மீன்கொத்தி பறவைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுவரை உலகத்தில் தோராயமாக 114 வகையான மீன்கொத்தி இனங்கள் கண்டறியப்பட்டதாக சொல்லப்படுது. ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது மேலகைட் கிங்ஃபிஷர் அப்படின்னு சொல்லப்படுற அழகிய பறவைகளை பற்றி தான். இந்த பறவைகள் ஆப்பிரிக்கா மற்றும் ஆசிய கண்டங்களில் பரவி காணப்படுறதா சொல்கிறாங்க. மேலகைட் கிங்ஃபிஷர் உடல் முழுவதும் நீலம், ஆரஞ்சு, கருப்பு மற்றும் வெள்ளை போன்ற நிறங்கள்லையும் அலகு மற்றும் கால்கள் சிவப்பு நிறங்கள்லையும் பார்க்க ரொம்பவே அழகான தோற்றத்தோட காட்சியளிக்குமாம். இந்த பறவைகள் நீரோடைகள், கால்வாய்கள், நீர்த்தேக்கங்கள் மற்றும் சதுப்பு நிலங்களில் காணப்படுறதா சொல்கிறாங்க. இந்த பறவைகள் 13 சென்டிமீட்டர் நீளம் வரை வளரக்கூடியதாம். 12லிருந்து 19 கிராம் வரை எடை கொண்டதாக இருக்குமாம். மேலகைட் கிங்ஃபிஷர் 7 ஆண்டுகள் வரை உயிர் வாழக்கூடியதுன்னு சொல்கிறாங்க. இந்த பறவைகள் மீன்கள், நண்டுகள், இறால் மற்றும் நீரில் இருக்கக்கூடிய பூச்சிகள் மற்றும் லார்வாக்களை சாப்பிடுமாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பெல்டட் கிங்ஃபிஷர் அப்படின்னு.